அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, இந்த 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 பூமியை பஞ்சபூதங்கள் இயக்கிக்கிட்டு இருக்கையா.
ஆ
இந்த பஞ்சபூதங்களுடைய கலவை தான் மனிதன்.
ஆ
ஆனா அந்த பஞ்சபூதங்கள் கலவை ஒன்னா சேரும் போது மனிதன், அது தனித்தனியா இருக்கும் போதும் அதுக்குள்ள படைப்புகள் நடக்குது ஐயா.
ஆ ஆ
அதுக்குள்ள படைப்பு நடந்துட்டு ஒரு அது தனித்தனியா இருக்கும் போதும் ஒரு, ஏன்னா ஒரு காற்றுலையும் ஜீவராசிகள் இருக்குன்றாங்க, நீர்லையும் ஜீவராசிகள் இருக்குன்றாங்க, ஆகாயத்திலையும் ஜீவராசிகள் இருக்கின்றாங்க, பூமியிலையும் ஜீவராசிகள் இருக்கின்றாங்க.
ம்
அப்படி ஒவ்வொன்றுத்தையும் அஞ்சோட கலவை இருக்கா ஐயா?
ஒவ்வொன்றுலேயும் அஞ்சு இருக்குதுப்பா. ஒவ்வொன்று தண்ணியில் அஞ்சு இருக்குது, நெருப்பில் அஞ்சு இருக்குது, மண்ணில் அஞ்சு இருக்குது, ஆகாயத்துலேயும் அஞ்சு இருக்குது.
ஓ
இது எங்கெங்கே அஞ்சு அஞ்சு இருக்குதோ அங்கெல்லாம் உயிரினமும் இருக்குது. அதே மாதிரி உன் உடல்லையும் அஞ்சு பஞ்சபூதங்கள். அதை தான் நமச்சிவாயா. நான்னா மண், மானா தண்ணி, சீனா நெருப்பு, வானா காற்று, யானா ஆகாயம். இதான் நமச்சிவாயா. இந்த நமச்சிவாயா மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னா போதாது. அது கூட ஓம் சேர்க்கணும். ஓம் சேர்த்தா தான் நீ ஒரு நமச்சிவாயன்னா உன் உடம்பு தான் பணம் தான்.
பிரணவமும் சேர்ந்தாதான்
பிரணவம் சேரணும். பிரணவம் சேர்ந்தால் தான் உயிருள்ள மனிதன், உயிருள்ள உடம்பு. அந்த ஓம் சேரலைன்னு சொன்னால் உயிரற்ற உடம்பாயிடும், அது பணமாக மாறிடும் இல்லையா? போன வாரம் நம்ம சீடர் ஒருத்தர் அந்த செல்வம் போட்டிருந்தார்.
ஐயா.
ஒரு வீடியோவில் போட்டு என்ன கேள்வி கேட்குற மாதிரி போட்டிருந்தார். அவர் என்ன இதை கேள்வி கேட்டுக்கிறேன்னு ஃபோன் பண்ணிவிட்டு, என்னப்பா கேள்வி கேட்டுக்கிறேன் என்னன்னு. இல்லை சாமி தெரிஞ்சுக்கலன்னு. என்ன கேள்வி கேட்டுக்கிறியப்பா அப்படின்னு. கை இல்லாத குட்டையன் கட்டிக்கிட்டான், கால் இல்லாத நெட்டையன் முட்டிக்கிட்டான், ஈ இல்லாத தேனெடுத்து உண்டு விட்டான், இனிக்குது இல்லையே ஞான பெண்ணு அப்படின்னாரு. என்னது அது?
அது தெரியாது
தெரியாதா? தெரியாத ஏன் வந்து உட்காந்தீங்க?
ஐயா. இல்லையா, அது ஞானத்தோட உச்சம். உங்களை மாதிரியானவங்க உங்களை மாதிரியானவங்க தான் அதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்
மனுஷனுடைய கை ஜான்லேருந்து மூக்குலேருந்து உச்சந்தலை வரைக்கும் ஒரு ஜான் எல்லா அவன் கையில்.
ஐயா.
இதில் ஒரு மூச்சு ஓடிங்குது.
ம் ம்
மூக்குலேருந்து தொப்புள் வரைக்கும் ஒரு ஜான் மூச்சு, ஒரு முழம் மூச்சு, இது ஒரு மூச்சு ஓடிங்குது. இப்போ ரெண்டு மூச்சு ஓடுது. இந்த ரெண்டு மூச்சு ஓடுறதால தான் நம்ம உயிராகிறோம். இதில் ஒன்று போச்சுன்னா ஒன்று செத்து போயிடுவோம்.
நியூட்ரல் ஃபேஸ் மாதிரி இது.
ஒருத்தர் ஒன்றுத்தொரு தொடர்பு போனாலும் ஆ
மேலே இருக்கிறது ஃபேஸு, கீழே வர்றது நியூட்ரல். இது ரெண்டும் சேர்ந்து தான் கனெக்ஷன், இப்படி தான் ஓடிங்குது. இதுதான் என்ன பண்ணுறோம், ஒரு ஜான் யாருன்னா என்னப்பா ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சம்பா, ரெண்டாயிரம் ரூபாய் செலவாயிடுச்சுப்பா, ஜான் யாருன்னா முழம் சரக்குதுப்பா அப்படின்றோம்.
ஆமாம், பழக்கத்தில்
இல்லை வீட்டு செலவு கதையை சொல்கிறோம். இது என்ன காரணம்னா, மூக்குலேருந்து ஒரு ஜான் மூச்சு மேலே போச்சுன்னா இது இங்கேருந்து ஒரு முழம் சரக்கிடும், கீழே வந்துடும். ஏற்றிப்பார் ஒன்றா இந்த பார், இப்படி இருக்கும்,
ஐயா
இப்படி போகும் மூச்சு. அப்போது இதுவும் இதுவும் சேர்ந்து சேர்ந்து தான் பிரிஞ்சுன்னுக்குது.
புரியுது ஐயா, புரியுது.
அப்போ வாசியும் மூசியும் சேர்ந்தால்தான் ஒரு முழு மனிதன். வாசி அவனை விட்டு பிரிஞ்சா மூச்சியும் அவனை விட்டு பிரிஞ்சிடும்,
ஒன்று இல்லைன்னா ஒன்று இருக்காது.
ஒன்று இருக்காது. இப்போ இந்த உலகத்தில் பெண்ணுன்னு ஒருத்தர் இல்லைன்னு சொன்னால் ஆணுன்னு ஒருத்தர் இருப்பானா?
முடியாது, இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க
ஆ, அதே மாதிரி தான் இதுவும். மூச்சின்றது பெண்ணு, வாசின்றது ஆணு, இது ரெண்டும் சேர்ந்து தான் உலகமாக இருக்குது. வாசி சூரியன்றது ஆணு, சந்திரன்றது பெண்ணு, இது ரெண்டும் சேர்ந்து தான் உலகமாக இருக்குது. இது ஒவ்வொன்றிலையுங்குது இல்லையா?
ஐயா.
கண்ணு வந்து வலது கண்ணு வந்து சூரியனாகுது, இடது கண் வந்து சந்திரனாகுது. வலது மூக்கில் ஓடுற மூச்சு சூரியனாகுது, சூடாக ஓடின்னு மூச்சு. இடது மூச்சு மூக்கில் ஓடுற மூச்சு குளிர்ச்சியாக ஓடும். ஏன்னா இது ஏற்றுற சூடு அது மிதப்படுத்தும். இல்லைன்னு சொன்னால் உடம்பு வெப்பத்தில் ஊந்துடும் நம்ம உடம்பு, இல்லை கோல்டாகி கவுத்துரும். இப்படி எல்லாமே ரெண்டாக தான் இருக்குது. ஒன்றா இருந்தால் இயக்கமே கிடையாது. அதுக்கு ஒன்றா இருந்ததுன்னா எந்த பொருளுமே இயங்காது, ரெண்டாக இருந்தால் தான் இயக்கம். அதனால தான் சொன்னான் கடவுள் ஏகண்டா, ஏகன் இல்லைடா அநேகண்டானா. அதனால இறைவனை வந்து உணர கற்றுக்கணும் முதல்ல. இறைவனை பார்க்கறது வேற, இறைவனோட உறவாடுறது வேற. முதல்ல இறைவனை உணர கற்றுக்கணும். உணர கற்றுக்கினா தான் இறைவனுடைய செயல் என்ன, மனிதனுடைய செயல் என்ன, ஏன் மனிதன் இறைவனை தேடணும், இறைவனுக்கு மனிதனுக்கு என்ன உறவு, ஏன் இறைவன் அடைஞ்சால் மனிதனுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு உணரணும். அப்படி உணர்ந்தால்தான் உண்மை தெரியும், இல்லைன்னா தெரியாது. சொல்லு சாமி.
ஆ சொல்கிறேன் ஐயா.
ஆ சொல்லு.
இந்த இந்த பிரபஞ்சத்தில் அகில அண்டங்கள் கோடின்றாங்க ஐயா. ஆனால் நாம் இந்த ஒரு பூமியில் இருக்கிறத மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பூமியில எல்லா ஜீவராசிகளும் இருக்குன்றதை உணர்றோம். ஆனால் அதுக்காக மற்ற கோடிக்கணக்கான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மற்ற அண்டங்களில் உயிரினங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்கிறதுக்கான நம்ம அனுபவமும் கிடையாது. அப்படின்னும் போது மற்ற அண்டங்கள்லையும் படைப்புகள் நடந்துக்கிட்டு இருக்காங்க ஐயா.
நடக்கட்டும் நடக்காத போட்டோம், முதல்ல உனக்கு என்ன நடக்குதுன்னு நீ யோசி. இதுதான் சொன்னது.
ஐயா
ஊரை யோசித்தீன்னா உன்னை இழந்துடுவ, உன்னை யோசித்தீன்னா ஊரை இழந்துடுவ.
ஆனால் உன்னை யோசித்தினா உனக்கு நன்மை உண்டு, ஊரை யோசித்தினா உனக்கு பாவம் உண்டு. உனக்கு எது ஒன்று எடுத்துக்கோ. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், ஊரை பற்றி யோசிக்காதீங்க, உங்களை பற்றி யோசிங்க, உங்களை பற்றி கேளுங்க, உங்களை பற்றி தெரிஞ்சுங்க, கடவுளை பற்றி கேளுங்கன்னு.
தவறு
அடுத்த அண்டத்தை பற்றி யோசிச்சு சரி இருக்கிறான் என்ன பண்ண பண்ணி போய் உறவாடுவியா?
இல்லை,
பின்ன இப்போ அமெரிக்காக்காரன் புடிச்சான் தெரியுமா, ஒரு உ- உயிரை சுட்டான் தெரியுமா? ஏதோ ஒரு கிரகத்திலேருந்து பறக்கும் தட்டில் ரெண்டு வந்துருக்குது இல்லையா?
ஏலியன்னு சொல்லி ஏதோ
அது வந்து விஞ்ஞானத்தில் இங்கத்தி விஞ்ஞானத்தை விட அதிகமான விஞ்ஞானியாக இருக்குது அது. அப்போ அதை பு- பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிறாங்க, பிடிக்க முடியல. ஒன்று சுட்டாங்க, ஒன்று செத்து போச்சு, ஒன்று பறந்துடுச்சு. அப்போ இதை விட அதிகமான பவராக தானே இருக்குது அது. இப்போ இப்போ நீ போய் அதுக்கிட்ட இருக்குது பின்ன அப்போ ஏன் அதை பற்றி பேசுங்கிற?
ஐயா சார் மன்னிச்சுங்க
ஏடா ராமா, எவ்வளோதான் சொன்னாலும் இந்த மானிடனுக்கு உரைக்க மாட்டேன்றார் சாமி.
ஐயா.
ஆ
சாமி, பசித்திரு விழித்திரு காத்திரு அப்படின்னு என்ன சாமி?
ஆ கண்ட நேரத்தில் கண்டதை கு- குண்டான் குண்டானா துண்ணுட்டு தூங்கிடாத, கடவுள் வருவான் விழித்திரு. அந்த கடவுள் பசியோடு இரு, வயிற்று ரொப்பின்னு தூங்காத, உண்ட மழக்கம் தொண்டனுக்குன்னு தூங்கிடாத, தூங்கிட்டீன்னா ஏமாந்து போடுவ. அதனால் தனித்திரு, தனியாயிரு, கும்பல் கூடாத, கடவுளை பார்க்க முடியாது, நீ தனியாயிரு. தனியாக இருந்தால் போதாது, வீழ்ச்சிக்கு நேரம் உஷாராக இரு, கடவுள் வரும்போது பிடிச்சிக்கோ. அதனால் கடவுள் பசியோட வாழ உலகத்தில் அப்படின்னாங்க.
இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்றுறாங்க.
ஆமாம்
இது எல்லா ஊர்லேயும் எல்லா சின்ன குக்கிராமத்துலாம் கூட இது வா வாடகையாக செய்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் இந்த சில சுபகாரியத்தை மட்டும் தள்ளி போடுறாங்களே, இது மாங்கல்யம் கட்டக்கூடாது, இது என்ன, இது மக்களுடைய மூட நம்பிக்கையா?
இது மூட நம்பிக்கைன்னு சொல்ல முடியாதுயா. மனுஷன் ஆரம்பத்துல இருந்து காட்டு வாழ்க்கை வாழ்ந்தான். அவன் துணி கூட போடாமல் சுற்றி இருந்தான், விலங்கு மாதிரி இருந்தான். அப்புறம் அவனுக்கு ஒரு நாகரிகம் வந்து இல்லை இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு அவன் துணி கட்டி ஒரு கூட்டத்தோடு சேர்ந்து வாழற வாழ்கிற காலத்தில் எப்போ வந்தானோ அப்போயே அவனுக்குன்னு ஒரு இப்படி தான் இருக்கணும், நாம் ஒரு குரூப்பு, நாம் இந்த இந்த ஒரு குழு இப்படி தான் இருக்கணும்னு அவன் ஒரு கோட்பாடை வகுத்துட்டான். அப்படி உருவானதான் ஒரு சமூகம். இப்போ இந்த சமூகத்தில் நீ உலக வாழ்நாள் ஃபுல்லாக அன்றைக்கெல்லாம் வந்து உழைப்பு மட்டும்தான் மிச்சம், வருஷம் ஃபுல்லாக உழைச்சின்னு இருப்பாங்க. அப்படி உழைச்சவங்களுக்கு ஒரு விடுதலை வேணும். அந்த உழைப்பெல்லாம் விட்டுட்டு அவங்களுக்கும் ஒரு ஆசுவாசப்படுத்தி இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், அவனை நோக்கி பண்ணுறதுக்கு சில விஷயங்கள் இருக்குன்னு மனுஷனை உழைச்சின்னு இருக்கிறவனை ஆசுவாசப்படுத்தக்கூடிய மாதங்கள் தான் மார்கழி மாதமும் ஆடி மாதமும். அன்றைக்கி உன்னை வருஷம் ஃபுல்லாக எந்த விஷயம் வேணா பண்ண, அந்த மாதங்கள் வந்து இறைவனை பற்றியே சிந்தி, இறைவனை பற்றியே சி அவனுக்கான கோயில்கள் புனஸ்காரம் பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணு, அவனை பற்றி சிந்தனையை வளர்த்துக்க.
அப்படின்னு நம்மளுடைய கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தவங்கள ஒரு நெறிப்படுத்துறதுக்காக வச்சது தான் அது. மூட நம்பிக்கை இல்லை. ஏன்னா மூட நம்பிக்கைன்னா இந்த ஆடி மாதத்தை தான் அம்மா அதிகமாக விடும். ஏன்னா இன்னைக்கு வந்து அப்படியே ஒரு தூறல் தூரி போச்சுன்னா அளவுக்கு அதிகமான அனல் உஷ்ணம் வெளியாகி எல்லாருக்கும் அம்மை பாதிப்பெல்லாம் வரும். அந்த அம்மையை தீர்க்கிறது அன்றைக்கி வந்து மாத்திரை மருந்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்று வேப்பலை மர மஞ்சள் இந்த மாதிரி ஒன்று பண்ணுவாங்களே தவிர மாத்திரை மருந்துன்னு ஒன்றும் இல்லை. அப்போ இதை இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வராதவங்கள வராமலே பார்த்துக்கிறதுக்கு வழி தான் அம்மனோட பேரில் கூழ் ஊற்றுறதுங்கிறான். அந்த கூழானது கேழ்வரகுல செய்யக்கூடிய அந்த கூழானது இந்த வெளியே இருக்கிற வந்த தொந்தரவையும் பாதுகாக்கும், இந்த உடலோட சூ சூட்டையும் அதிகப்படுத்தாமல் நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு யாரை சொன்னால் இவன் திரும்ப திரும்ப செய்வான்னா கடவுள் பேரை சொன்னால் மட்டும்தான் இவன் அப்படியே செய்வான். வேற அவர் சொன்னார் இவர் சொன்னார் அவர் என்ன சொல்கிறது எனக்கு தெரியாதா அப்படின்னு போகிற ஒரு முரட்டுத்தனமான இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழி எல்லாம் எதை செஞ்சாலும் இவங்க செஞ்சதெல்லாம் அறிவியல் பூர்வமானது. ஆனால் சொன்னது யாரை கேட்டீங்கன்னா நமக்கு மேலே ஒருத்தன் இருக்கிறான், எல்லாத்தையும் அவன் மேலே பண்ணிட்டாங்க. அப்போது வெளியிருந்து பார்க்குறவங்க நாம் அதை மூட நம்பிக்கை நினைக்க வேண்டியதில்லை. அதை நெறிப்படுத்துறதுக்காக நம்மளெல்லாம் ஒரு கட்டுத்திட்டத்தோடு வளர்க்கணும் அப்படின்றதுக்கு அம்மா என்ன பண்ணுவாங்க, ஏய் எங்கே வேணாப்பா விளையாடுன்னு சொல்ல மாட்டாங்க. டேய் இங்கே போகணும், இங்கே போகக்கூடாது, இங்கே போனால் இந்த நேரத்துக்குள்ளே வரணும் அப்படின்னு ஒரு கட்டுத்திட்டத்தோட நம்மளை வளர்க்குற மாதிரி நமக்கு ஒரு மேலே ஒரு தலைவர்னு ஒருத்தர் இருந்தப்போ அவரு நம்மளோட எதிர்காலத்துக்காக செஞ்ச சில விஷயங்கள் தான் கடவுளோட பேரை சொல்லி இந்த மாதம் ஃபுல்லாக இறை நோக்கமாகவே இருக்கணும். அதனால தான் மார்கழி மாதத்தை எல்லாரும் பீட மாதம்ன்றோம். உண்மையிலே அது பீட மாதமானா அது பீட மாதம் இல்லை, பீடுடைய மாதம். பீடுடைய மாதம்னா கம்பீரமான மாதம். எதுக்காக கம்பீர மாதம்னா மனுஷன் அந்த மாதம் மட்டும்தான் விடிகாலையில் இருந்துப்பான். ஏன் அவ்வளோ குளிர இழுத்து போட்டு தூங்க வேண்டியது தானே, தூங்க மாட்டாங்களே. ஏன்னா லட்சுமி தேவி வீட்டுக்கு வரணுமே, அன்றைக்கி தான் விழுந்து விழுந்து கழுவுவாங்க, விழுந்து விழுந்து கோலம் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. காரணம் என்ன? இறை நோக்கம் தெளிவானது, இயற்கையை தனக்கு சாதகமாக மாற்றிக்கக்கூடிய ஒரு மாதம். அன்னைக்கு நீ சுறுசுறுப்பாக இருந்ததுன்னா அது எவ்வளோ நாள் வரும்னா அந்த வருஷம் ஃபுல்லாக உனக்கு ஒரு எனர்ஜியாக பாஸ் ஆகும். அதனால தான் காலையிலே குளி, அதுவும் எதனா பச்சை தண்ணியிலே குளி, ஏன்னா கூட பரவாயில்ல குளிச்சிரு அப்படி சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பச்சை தண்ணியில் குளிக்கும்போது என்ன ஆகும்னா கீழே இருக்கிற சூடு உச்சந்தலை வரைக்கும் போகும். பாடமே நான் செய்யலை, எனக்கு உண்மையிலே இறை நினைவே இல்லை அப்படி இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய செயல்லையே அந்த விளைவுகளை நம்மளால் அனுபவிப்போம். அதனால தான் இங்கே குளிச்சுட்டு நேரம் என்ன பண்ணுவோம், அந்த ஈர போனதெல்லாம் போய் பார்த்துப்பாங்க. நமக்கு முடியல, நம்ம தெரியாத துவச்சிட்டு போயிடுவோம். ஆனால் லேடிஸ்லாம் போனான்னா அவங்க அந்த ஈரம் அப்படியே ஒழுவிட்டே போகும். ஏன் அப்படி அந்த நனைஞ்சிட்டு அப்படியே போகும்போது என்னன்னா அந்த உடம்பு தானாக ஹீட் ஆகும். அது எது வரைக்கும் அந்த ஈரம் ஒழுகுனா முதுகு தண்டு வரைக்கும் போகும். அப்போது அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு யோகம் பண்ணக்கூடிய அந்த எஃபெக்டை அந்த மார்கழி மாதத்தில் நமக்கு இங்கே பெரியவங்க கொண்டு வந்திருக்காங்க. சொன்னால் செய்ய மாட்டான், எல்லாத்தையும் கடவுள் பேராலே செய்யி.
அப்படின்னு எல்லாத்தையும் அவங்க மேலே போட்டாங்க. இது எதுவுமே மூட நம்பிக்கை இல்லை. முன்னோர்கள் யாரும் முட்டாள்களே இல்லை. அதை முட்டாள்கள் சொல்கிறது யாருன்னா நம்ம முட்டாள் மட்டும்தான் அதை முட்டாள்னு சொல்லுவோம். முன்னோர்கள் எல்லாம் அருமையாக செஞ்சு வச்சுருக்காங்க. அதோட அர்த்தங்கள் நமக்கு புரியாதனால, அதை செய்ய தெரியாதனால அந்த காலத்தில் அவங்க பண்ணிட்டாங்க, இப்போல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதோட வேல்யூ நமக்கு தெரிஞ்சதுன்னா அந்த பாறை அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஒரு குல வழக்குன்னு ஒன்று இருக்கும். ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா கூழ் ஊற்றுவாங்க. இதெல்லாம் எதுக்காகனா ஒரு குல வழக்கம். ஒரு நோன்பு எடுப்பாங்க. இதெல்லாம் குல அந்த பாரம்பரியத்தை ஒரு குடும்பம் உனக்கு நம்பிக்கை ஏதோ நம்பிக்கை இல்லையோ அதை காப்பாற்றியே ஆகணும். ஏன்னா இது உன்னோட விருப்பத்துக்காக பண்ணதில்லை, எத்தனையோ ஜென்மாந்திரமாக நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் நீ செய்யக்கூடிய ஒரு செயலால் கிடைக்கும். ஏன்னா அவங்களோட செயலை தான் நாம் செய்கிறோம். ஒரு மண் இருக்குது, இந்த மண் வளமான மண்ணாக இருந்தால், முன்னோர்கள் காப்பாற்றி வச்ச மண் வளமான மண்ணாக இருந்தால் நாம் அதுக்கான பலனை அனுபவிப்போம். இந்த மண் பட்டு போயிருந்தால் அதுக்கான எந்த பலனும் நாம் அனுபவிக்க மாட்டோம். அப்போ நாம் செய்யக்கூடிய செயலை நம்மளோட முன்னோரோட ஆசீர்வாதமும் நமக்கு தொடர்ந்து வருது அப்படின்றத தெரிஞ்சு நாம் அதை அனுபவித்து பண்ணோம்னா அதோட பலனே வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ எதுவுமே முட்டாள்தனமான மூட நம்பிக்கையானது இல்லை, எல்லாம் முற்போக்குத்தனமானது. அதை சிறப்பாக பண்ணணும்.